ஹாய் மக்களே, ரெண்டு நாளாக வேலூரில் மழை மேகமூட்டமாகவே இருக்குது. இந்த டைமில் எனக்கு வந்த சோதனை வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சு. அதனால் பாப்பாங்களை ரோட்டில் எட்டுன்னு வந்து உட்கார வச்சுட்டேன். துணியை வந்து கையில் தூக்கி போகிறேன். பாப்பாங்க சத்யபிரியா சைலஜோட ட்ரெஸ்ஸு அவங்களுக்கு ஒரு நாளைக்கு பத்து சாக்ஸு அழுக்கு பண்ணி போட்டுருவாளுங்க, யூரின் பண்ணினே இருப்பாளுங்க. அதனால் கையிலே துவைச்சேன். ஒரு வழியாக துவைச்சி முடிச்சிட்டேன். ஒன்த்தையும் முடிச்சிட்டேன். பாப்பாங்க வந்து அவங்க எதிர்க்க உட்கார வச்சுட்டு துவைச்சாதான் அமைதியாக இருப்பாளுங்க, இல்லைன்னா அழுவாளுங்க. பாருங்கள், என்னையே பார்த்துன்னுக்குறாளுங்க பாருங்க. அவ்வளோதான், க ரோட்லேயே வந்து டைம் ஸ்பே பண்ணியாச்சு. டீ சாப்பிட போகிறோம், வாங்க டீ சாப்பிட்லாம். சத்யபிரியா சைலு பாய் சொல்லுங்கள். ஹ, ரொம்ப நன்றி மக்களே, பாய். சைலு பாரு, சத்யபிரியா.